ஏய் அட பாவிங்களா, ஐயோ டேய் அவுத்து விடுங்கடா. டேய் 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 யாரான அவுத்து விடுங்கடா. அப்பா ஆமா.
யோ என்னையா முட்டைக்குள்ள இருந்து கோழி குஞ்சு வர மாதிரி வர?
இவ்வளோ நேரம் மூட்டைக்குள்ள போராடிக்கிட்டு இருந்தேன், எவனும் காப்பாற்ற வரல. இப்போ வந்து டயலாக் பேச வந்துட்டார் இவர்.
யோ உங்ககிட்ட வத்திப்பட்டி இருக்கா? கொஞ்சம் பத்த வச்சுட்டு போயா.
அதுக்குத்தான் போய்கிட்டு இருக்கேன் நான்.
நாம பத்த வைக்க சொன்னா அதுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு போறான்.
கொஞ்சம் சீக்கிரம் போங்களேன்
டேய் புறம்போக்கு பார்த்து போடா. டேய் டேய் நீ பார்த்து போடா லூசு.
டேய் முதல்ல நீ பார்த்து வாடா. நானாடா லூசு, நீ தான்டா லூசு.
அட போடா,
ஆள் இருக்காங்கன்னு பேசாதடா. நீ தானா முதல்ல எப்படி ராங்கா வந்த?
இறங்கி வந்தா பிச்சிருவேன்.
வாடா இறங்கி வாடா பாப்போம், யாரு பிக்கன்னு பாப்போம்.
டேய் உனக்கு தான் பேசுறேன்னு பேசிட்டு இருக்கியா?
ஏய் வாடா, எவ்வளவு தைரியம் தான் பேச வாடா.
வந்தேனா அவ்வளவுதான், கை கால் எடுத்து
உன்னையா அவ்வளவுதான், பொம்பளை உள்ள இருக்கன்னு பேசிட்டு இருக்கியா?
என்ன அங்க நடு ரோட்ல சண்டை? போயா.
போலீஸ் வந்ததுனால தப்பிச்ச, ஏரியா பக்கம் வா பாத்துக்கிறேன்.
சார், கொஞ்சம் சீக்கிரமா வண்டி எடுங்களேன்.
Hello madam.
Madam உங்களை ஐயா கூப்பிடாரு பாருங்க.
அது எனக்கு தெரியும், நீங்க போங்க.
சரிம்மா.
யோ நிறுத்த நிறுத்து, வண்டி நிறுத்து. என்ன மேடம் பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க? பெங்களூர்ல இருந்து இப்பதான் வரீங்களா?
நான் கொஞ்சம் சீக்கிரமா மண்டபத்துக்கு போகணும், வழி விடுறீங்களா?
நானும் தான் சீக்கிரம் போகணும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன என்கொயரி.
எதுவா இருந்தாலும் அப்புறமா கேளுங்க. இப்ப மண்டபத்துக்கு போக வழி விடுறீங்களா இல்லையா?
இது உங்க ஹஸ்பண்ட் கௌதம் முடியாது? இது உங்க ஹஸ்பண்ட் கௌதம் முடியாது தானே?
இது என் வீட்டுக்காரரோட செயின் தான். இது எப்படி உங்ககிட்ட? இதை நான் உங்க சிஸ்டர் சரண்யா வீட்டுல எல்லாம் பார்த்தேன்.
சரண்யா வீட்டில் நீங்க இந்த செயினை பார்த்தீங்களா?
ஆமா, அங்கதான் நான் இந்த செயினை பார்த்தேன்.
அப்புறம் ஏன் எனக்கு சொல்லலை?
பார்த்துட்டு வெளியில வந்ததும் இந்த விஷயத்த சொல்லான்னு தினேஷ்க்கு நான் போன் பண்ணேன். அவர் லைன் எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்குள்ள உங்க சிஸ்டருக்கு வேண்டப்பட்டவங்க ரெண்டு பேர் வந்து.
இந்தாங்க, நீங்க கிளம்புங்க.
சரிங்க ஐயா.
வாங்க, நானும் கல்யாண மண்டபத்துக்கு தான் போறேன். போகும்போது என்ன நடந்ததுன்னு தயவு செஞ்சு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. செயினை கொடுங்க, போலாம்.
சொல்லுங்க மேடம். ரெண்டு பேர் வந்து
அவங்க கொடுத்த பால் குடிச்ச மாதிரி ஏமாத்திட்டு தூங்குன மாதிரி நடிச்சேன். அதுக்கப்புறம் அவங்க காலையில டிஃபன் வாங்க போனோன்னு பூட்டை வடிச்சிட்டு தப்பிச்சு வந்துட்டேன்.
நீங்க தைரியமா இருங்க மேடம், மற்றதை நான் பார்த்துக்கிறேன்.